ஓம் சாந்தி. நாம் தந்தையிடம் நேர்மையாக இருக்கின்ற ஆத்மா. நாம் சதா தூய்மையான மற்றும் மகிழ்ச்சியான ஆத்மா. நாம் குணமூர்த்தியாகி குணங்களை தானமாக கொடுக்கின்ற ஆத்மா. நாம் தந்தையிடம் நேர்மையாக இருக்கின்றோம். நம்முடைய உண்மையிலும் உண்மையான அட்டவணையை வைக்கின்றோம். ஒரு தந்தையின் சிரேஷ்ட வழிமுறைப்படி நடந்து கொண்டே இருக்கின்றோம். நாம் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுப்பதால் நம்முடைய விசேஷ புருஷார்த்தம் நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக நம்முடைய கர்மேந்திரியங்கள் மீது நம்முடைய கட்டுப்பாடு இருக்கின்றது. நம்முடைய கண்கள் தூய்மையானதாக இருக்கின்றது. நாம் இப்போது புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். தந்தை நம்மை சுகதாமத்தின் எஜமானராக ஆக்குகின்றார். நாம் எல்லையற்ற தந்தையிடம் செல்கின்றோம். அவர் நமக்கு உயர்வான வழிமுறை தருகின்றார். சுகதாமத்தின் பாகம் எப்போது முடிவடைகின்றது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆத்மாதான் சரீரத்தின் மூலமாக சொல்கின்றது.
ஆத்மாதான் பதித்தமாகி இருக்கின்றது. அதனால்தான் அழைக்கின்றது. நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்துள்ளோம். பிறகு இந்த லட்சுமி நாராயணனோடு கூடவே நாம் சத்தியுகத்தில் ராஜ்யம் செய்வோம். நாம் இப்போது தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். நாம் எப்போது இந்த கண்கள் மீது வெற்றி கொள்கின்றோமோ அப்போது கர்மாதீத் நிலை ஏற்படுகின்றது. அனைத்து ஆதாரமும் கண்களில்தான் இருக்கின்றது. ஆத்மா இந்த கண்களாகிய ஜன்னல் மூலம் பார்க்கின்றது. தந்தை ஆத்மாக்களுக்கு தான் புரிய வைக்கின்றார். தந்தை நம்மை சுகத்தின் உலகத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது விகர்மங்கள் விநாசமாகின்றது. ஆத்மாக்களாகிய நாம் நடிகர்கள். நாம் முதல் முதலில் சுகதாமத்தில் வந்தோம். பிறகு இப்போது துக்கதாமத்தில் வந்திருக்கின்றோம். தந்தை மீண்டும் இப்போது நம்மை சுகதாமத்திற்கு அழைத்துச் செல்வதற்காக வந்திருக்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம், பவித்திரமாக ஆகின்றோம். நாம் நல்ல குழந்தையாக இருப்பதால் தந்தைக்கு அட்டவணையை அனுப்பி வைக்கின்றோம். தந்தை நமக்கு எண்பத்தி நான்கு பிறவிகளின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார், கற்பிக்கின்றார். பிறகு நாம் அதை சிந்தனை செய்கின்றோம். சத்தியுகம் பவித்திரமான உலகம்.
ஆரம்பத்திலிருந்து முதல், இடை, கடை பற்றிய ரகசியம் நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. நாம் இங்கு வந்திருப்பதே லட்சுமி நாராயணன் போல் ஆவதற்காக. இந்த நஷா நமக்கு எப்போதும் இருக்கின்றது. கண்கள் ஏமாற்றமோ தரவில்லை தானே, பாவமோ செய்யவில்லை தானே என்று அட்டவணையில் எழுதுகின்றோம். நம்மை அசிரீரி என்று உணர்வதால் கண்கள் முற்றிலும் குளிர்ச்சியடைந்து விடுகின்றது. தந்தைக்கு அட்டவணையை அனுப்பி வைக்கும்போது தர்மராஜரின் பதிவேட்டில் அனைத்து பதிவும் சேமிப்பாகின்றது. இப்போது நமக்கு ஞானம் கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். நாம் தந்தைக்கு எழுதி தெரியப்படுத்துவதன் மூலம் சுமையானது லேசாகி விடுகின்றது. நல்ல குழந்தைகளாகிய நம் மீது தந்தை மிகுந்த அன்பு செலுத்துகின்றார். தந்தை ஒவ்வொரு குழந்தையையும் பார்க்கின்றார், எப்படி முயற்சி செய்கிறார்கள் என்று. அட்டவணையின் கூடவே நம்முடைய நல்ல நடத்தையையும் காட்டுகின்றோம். பிராமண வாழ்க்கையின் லட்சியமே எந்த ஒரு எல்லைக்கு உட்பட்ட ஆதாரமும் இல்லாமல் சதா உள்ளார்ந்த குஷியில் இருப்பதாகும். என்ன நடந்தாலும் எல்லைக்குட்பட்ட பலன்களை தியாகம் செய்து விடுகின்றோம். அழிவற்ற குஷியை எப்போதும் வைத்துக் கொள்கின்றோம். தூய்மை மற்றும் மகிழ்ச்சியாகுக என்ற வரதானத்தை நினைவில் வைத்து தீவிர முயற்சியின் மூலம் நாம் அழிவற்ற பிராப்திகளை அடைகின்றோம்.
நம்முடைய சுமையை இறக்கி லேசாக ஆக்குவதற்கு நாம் செய்துள்ள விகர்மங்கள் அனைத்தையும் தந்தைக்கு தெரியப்படுத்துகின்றோம். இப்போது நாம் நல்ல குழந்தையாகி இருக்கின்றோம். நம்முடைய பார்வையை மிக நல்லதாக ஆக்கிக் கொள்கின்றோம். கண்களில் நாம் கவனமாக இருக்கின்றோம். நம்முடைய நடத்தையை மிக மிக நன்றாக வைத்திருக்கின்றோம். லட்சியம் மேலும் குறிக்கோளை சதா நினைவில் வைத்து தீவிர முயற்சி செய்யக்கூடிய சதா தூய்மையான மற்றும் மகிழ்ச்சியான ஆத்மா நாம். குணமூர்த்தியாகி குணங்களை தானமாக கொடுத்து மிகப்பெரிய சேவை செய்கின்ற ஆத்மா நாம். மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர், மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற நிலையில் இருப்பதன் மூலம் விதவிதமான வரிசையில் காத்திருப்பதை விட்டு வெளியேறி தந்தையுடன் சதா சந்திப்பை கொண்டாடக்கூடிய ஆர்வத்தில் நம்முடைய நேரத்தை ஈடுபடுத்துகின்றோம். நாம் அன்பில் மூழ்கிய ஸ்திதியில் இருப்பதால் அனைத்து விஷயங்களும் சகஜமாக முடிவுக்கு வந்து விடுகின்றன. அதனால் நம் முன்னால் நம்முடைய பிரஜைகள் மற்றும் பக்தர்கள் வரிசையில் நிற்கின்றார்கள். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.